ஹாய், ஹலோ, வணக்கம். Mithunkima YouTube channel, Rashmika சேனலும் இது, சரிங்களா? ராஷ்மிகா பாப்பா சொல்ல சொல்லிச்சு, நானும் சொல்லிட்டேன், சரிங்களா? ராஷ்மிகா சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? ராசு வீடியோ பாரு, சரியா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொங்கல், மாட்டு பொங்கல் கோலம் போடுற ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் தெரு முழுக்க போட்டுக்கிட்டே இருக்காங்க கோலம். செம்மையாக எண்டு வரைக்கும் எல்லாரும் கோலம் செம்மையாக போட்டுட்டு இருக்காங்க குழந்தைங்க. தெரியுதா? கண்ணுக்கு எட்டின தூரம் கோலம் போடுறாங்க எல்லார் வீட்லேயும். இந்த இங்கிட்டு வந்து மாடு மாடு கோலம் போட்டு எல்லாம் போயிட்டாங்க. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியல. இது வந்து நான் இன்னைக்கு போட்ட கோலம். அப்புறம் இங்கிட்டும் கோலம் போட்டுன்னு இருக்காங்க. இங்கிட்டு மாடு மாடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க. மாடு வரைஞ்சிருக்காங்க அழகாக. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல் அழகாக போட்டாங்களா? எல்லாம் போட்டுனே இருக்காங்க. தெரு நீட்டாக போட்டுனே இருக்காங்க கோலம். எப்பவுமே கோலம் போட்டுட்டா அது போயிட்டு பார்க்கறதுக்கு தனி ஸ்பெஷல்ல, அதுதான். இங்கே பாருங்கள் கோலம். லைட் வெளிச்சம் இல்லை, அதனால் டல்லாக தான் தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. எல்லாமும் யூடியூப் கோலம் தான். யூடியூப் பார்த்து பார்த்து கோலம் போடுறது தான் எல்லாம். யூடியூப் பார்த்து பார்த்து போடுறாங்க கோலம். நாங்களும் அப்படி தான். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மயில் கோலம், இங்கிட்டு தாமரை கோலம் பாருங்க. மயில் கோலம் லோகு போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் மாட்டு பொங்கல் ஸ்பெஷல். ஐயோ, பேர் மாற்றி சொல்லிட்டேன், சந்தியா, லோகு இல்லை. எல்லோரும் கோலம் போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க. அதனால் சரியாக தெரியல. இப்போ இங்கே என்ன கோலம்னு பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், மயில் கோலம், மயில் இருக்குது, மயில் கோலம் மாட்டு பொங்கலுக்கே போட்டுருக்காங்க ஜம்முன்னு. பார்த்தீங்களா? லைட் வெளிச்சம்லாம் இல்லை, ஓரளவுக்கு தான் தெரியுது. நம்ம நெக்ஸ்ட்டு அந்த தெருவில் போய் பார்ப்போம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எங்கள் பவி வந்து மாடு எவ்வளோ அழகாக சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. இதுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லணும், சரிங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்மளோட தெருவுலேயே நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா? மாடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பவி, ஹாப்பி பர்த்டே நாளைக்கா உனக்கு. மாட்டு பொங்கல் இல்லை, சரியா? சூப்பராக போட்டுக்கிறேன். கண்டினியூ பண்ணு. சரிடா, வரட்டா? கோமதி ஆண்டி என்ன பண்ணுறாங்க?
ஆ, கோமதி ஆண்டி கேட்டேன்னு சொல்லுண்ணா. ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ண, நாளைக்கே வரேன்னு சொல்லு. ஆண்டி ஆண்டி கோமதி ஆண்டி நாளைக்கே வரேன்னு சொல்லு. வரேன். இங்கே பாருங்க, பெண்டிங்லேயே இருக்குது எல்லா கோலமும். எல்லாம் கைவண்ணங்கள் வரைஞ்சி கொண்டே இருக்கிறார்கள். பொங்கல்னாவே ஸ்பெஷல் வந்து கோலம்தான்.